அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் தொடர்ந்தும் யுத்த நிறுத்தத்தை மீறியதாக நடத்தப்பட்டு வருவது நமக்கெல்லாம் தெரியும். இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்ற யுத்தம் ஒரு யுத்த நிறுத்தமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய தலைமையில் கொண்டு வரப்பட்டாலும், அதை மீறி இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதல்களை தொடர்ந்தும் நடத்தி வருகிறது. இன்றைக்கு நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்கள் நான்கு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரம் காசாவினுடைய அமைதி கவுன்சில் அடுத்த ஆண்டு அறிவிக்கப்படும் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. காசாவுக்கான ஒரு அமைதி கவுன்சில் நிறுவப்படும் என்றும் அதற்கு பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் தலைவராக நியமிக்கப்படுவார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருந்த நிலையில டோனி பிளேயர் அதனுடைய தலைமை பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதற்கான காரணம் என்னன்னா அரபு நாடுகளுடைய எதிர்ப்பு தான் என்கிற செய்திகளையும் நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம். பிரித்தானியாவை இரண்டு முறை ஆட்சி செய்த டோனி பிளேயர் மீண்டும் காசாவை ஆளலாம் என்கிற ஒரு கற்பனையில் இருந்தார். அந்த கற்பனை தற்போது தவிடுபொடியாக்கப்பட்டிருக்கிற சூழல்ல தான் அமெரிக்க அதிபர் அடுத்த ஆண்டு காசாவுக்கான அமைதி கவுன்சிலை அறிவிப்பேன் என்றும் அதிலே உறுப்பினராக பல நாடுகள் விரும்புகிறது என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார். ஆனால் வெளிப்படையாக இந்தோனேசியாவை தவிர வேறு எந்த நாடுகளும் இது தொடர்பான எந்த செய்தியையும் சொல்லாத நிலையில் காசாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கடுமையான புயல் காரணமாக எப்படி இலங்கையில் தித்வா புயல் ஏற்பட்டதோ அதே மாதிரி அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடுமையான புயல் தாக்குதல் காரணமாக இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கூடாரங்கள் மொத்தமாக சேதமடைந்திருக்கிறது. அதை எடுக்கிறதுக்கே முடியாது, மொத்தமாக அழிஞ்சிருக்குதுன்னு சொல்றாங்க. குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த வெள்ளத்த அனர்த்தத்தில் இத்தனை வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் காசாவில் இத்தனை கூடாரங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் காசாவில் வீடுகளே இல்லை, அத்தனையும் கூடாரங்களாகத்தான் இருக்கிறது. யுத்தத்திலே இஸ்ரேல் வீடுகளை அழித்திருக்கிறது. இந்த வெள்ளப்பெருக்கு புயல் காரணமாக, காற்று காரணமாக அவர்களுடைய கூடாரங்களும் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் காசாவினுடைய முகாம்கள் ஒன்றரை மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்து அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதிகளுக்கு மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட புதிய கூடாரங்கள் தேவைப்படுகிறது என்றும், ஆனால் இருபதாயிரம் கூடாரங்கள் மாத்திரம்தான் இஸ்ரேல் உள்ளே செல்வதற்கு அனுமதித்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. இருக்கிற கூடாரங்களும் அழிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த கூடாரங்கள் கூட இல்லாத நிலையில் எப்படி இவங்க வாழ போகிறாங்கன்றதெல்லாம் கற்பனை கூட பண்ண முடியாத பேரளவாக இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். காசாவினுடைய மக்களுக்கு அல்லாஹ் தஆலா தான் அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு காசாவினுடைய நிலைப்படுத்தல் படைக்கு அமெரிக்காவினுடைய ஒரு மேஜர் ஜெனரல் தான் தலைமை தாங்குவார் என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கின்றது.
டோனி பிளேயர் அதற்கு பொறுப்பானவராக நியமிக்கப்பட மாட்டார் என்பதற்கு பிறகு அமெரிக்க இராணுவத்தை சேர்ந்த ஒரு அதிகாரி தான் இந்த படைக்கு தளபதியாக நியமிக்கப்படுவார். அதற்கான காரணம் என்னன்னா, இஸ்ரேலுக்கு அதுதான் நம்பிக்கையை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. நேற்று வெளியாக இருந்த செய்திகள் பிரகாரம் காசாவினுடைய பலஸ்தீன் ஃபோர்ஸஸ் எங்கெல்லாம் இருப்பாங்களோ, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆட்சி பரம்பு எங்கெல்லாம் இருக்குமோ அங்கு இந்த படை நிறுத்தப்படாது என்றும், அதற்கு வெளியில் இஸ்ரேல் இருக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த படை நிறுத்தப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த படைக்கு தலைமை தாங்குவது அமெரிக்காவினுடைய மேஜர் ஜெனரலாக இருப்பார் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தியிருந்தது. இதே நேரத்தில் அக்டோபர் ஏழுக்கு முன்பதாகவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் முன்னாள் தளபதி தலைவராக செயல்பட்ட ஜெனரல் யஹ்யா சின்வர் அவர்கள் வந்து கொல்லணும். அதே போன்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இராணுவ பிரிவின் தலைவராக தளபதியாக செயல்பட்ட முகமது அவர்களையும் கொல்ல வேண்டும் என்று இஸ்ரேல் திட்டமிட்டதாகவும், ஆனால் இப்போதைக்கு அவர்களை கொல்ல தேவையில்லை என்று சொல்லி இஸ்ரேலிய அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிற காரணத்தினாலேயும் அக்டோபர் ஏழுக்கு முன்பதாக அவர்கள் கொல்லப்படவில்லை. ஆனால் இப்பொழுதுள்ள நிலைமை என்பது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள் என்று அவர்கள் யாரையெல்லாம் கருதுகிறாங்களோ அவர்கள் அத்தனை பேரையும் கொள்வதற்கான திட்டத்தில் இஸ்ரேல் இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகியிருக்கின்றது. இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளுக்கு மத்தியில் தான் பாலஸ்தீன பேச்சுவார்த்தைகள், சமாதான பேச்சுவார்த்தைகளுடைய இரண்டாம் கட்டம் தொடர்புடைய கைரோவில் அடுத்த கட்ட கூட்டங்களை நடத்துவதற்கு பாலஸ்தீன விடுதலை அழை அழைப்பு அமைப்பு அழைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் கத்தர் காசாவினுடைய மருத்துவமனைகளை காசாவினுடைய மருத்துவமனைகளை புனர்நிர்மாணம் செய்வதற்கான முனைப்புகளில் ஈடுபட்டிருக்கிறது. வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய சில மருத்துவமனைகளையும் புனர்நிர்மாணம் செய்வதற்கு முனைப்பு காட்டி வருகிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்தும் இந்த இலங்கையில் வெள்ள நிவாரணப் பணிகள் இருக்கிற காரணத்தினால் தான் இந்த வீடியோக்கள் கொஞ்சம் லேட்டாகுது, சுருக்கமாக குறைவான செய்திகளோடு வந்து கொண்டிருக்கிறது. அதை பொறுத்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பணிகள் முடிகிற போது மேலதிகமான தகவல்களோடு உங்களை நாம் தொடர்பு கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்வோமாக, ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. அடுப்புகள் தேவையாக இருக்கிறது, தூங்குவதற்கான பாய், தலையணை, மெட்ராஸ் போன்றவைகள் தேவையாக இருக்கிறது, மொஸ்கிட்டோ நெட்டுகள் தேவையாக இருக்கிறது. இதை தாண்டி பாடசாலை மாணவர்களுக்கான கல்வி உபகரணங்கள் பெற்றுக்கொள்வதற்கான தேவைகளும் இருக்கிறது. ஒரு கேஸ் அடுப்பு ரெண்டாயிரத்தி எட்நூறு தொடக்கம் மூவாயிரம் வரைக்கும் விலை போய் கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு கேஸ் அடுப்பையாவது வாங்கித்தாங்க. எதை உங்களால் செய்ய முடியுமோ அதை இந்த நேரத்தில் இந்த மக்களுக்காக செய்வதனூடாக நாளை மறுமையில் அளப்பரிய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அத்தீனுர் நசீஹா என்றார்கள் நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாம் என்பதை பிறர் நலம் நாடுவதுதான். உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய அக்கவுண்ட் இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்க முடியும். சில நாடுகளிலிருந்து அதற்கு பணம் வைப்பு செய்ய முடியாது என்கிற போது முன்னால் தெரிகிற நம்முடைய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அப்போது நான் அதற்கான வழிகாட்டுதல்களை நாம் காட்ட தயாராக இருக்கிறோம். ஏழைகளுக்காக உழைப்போம்.